D N G Creations நண்பர்களுக்கு வணக்கம். இது D N G கிரியேஷன்ஸோட பேக் லோடருங்க. பத்தடி ஹெவி மாடலு. கடலூர் மாவட்டம் சிதம்பரம் பக்கத்தில் காட்டுமன்னார் கோயிலில் ஓடிக்கிட்டு இருக்குங்க. தினசரி பத்துக்கும் மேலே லோடு போட்டுட்ருக்குறாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா பக்கெட் ஹெவி, நல்லா வலுவாக பண்ணியிருக்கிறோம். இதன் மூலமாக நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா ஒன்றரை ஜல்லி கூட அள்ளிக்கலாம், சிப்ஸு கிப்ஸு மற்றதெல்லாம் அள்ளிக்கலாம். அதில் உங்களுக்கு ஹைட்ராலிக் மாடலில் வேணும் அப்படின்னாலும் பண்ணிக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா நாமக்கல் மாவட்டம் குமாரபாளையம் பக்கத்தில் இருக்கிற ஒரு விவசாயி கொடுத்துருக்கோம். அவங்க வந்து பார்த்திங்கன்னா மண் மணல் இதெல்லாம் கொஞ்சம் வியாபாரமும் செய்கிறாங்க. ஹைட்ராலிக் டைப்புங்க, பத்தடி. இதுவும் வந்து பார்த்திங்கன்னா பக்கெட் நல்லா ஹெவியாக கொடுத்துருக்குறோம். உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இதில் எட்டடி மாடலும் இருக்குது. எங்களுக்கு நாற்பது ஹெச்பிக்குள்ளே அப்படின்னா அவங்களுக்கு எட்டடி பண்ணிக்கலாம். அதுலேயும் பக்கெட் ஹெவினாலும் பண்ணிக்கலாங்க. நம்ம தமிழ்நாட்டை கடந்து வந்து பார்த்திங்கன்னா கர்நாடகா, ஆந்திரா, தெலங்கானா பகுதிகளில் கூட கொடுத்துருக்கோம். அதில் ஒரு விவசாயி தாவணிகிற பக்கத்தில் சேர்ந்தவங்க. நீங்கள் இந்த ஜாண்டியர் பச்சை கலர் பார்த்தீங்கன்னா அது எட்டடி பக்கெட் ஹெவி. எனக்கு எட்டடியே போதும், எங்கள் பக்கம்லாம் ட்ராலி சின்னதாப்பா அப்படின்னு சொன்னாங்கன்னா அவங்களுக்கு நம்ம பண்ணி கொடுத்தோம். நீங்கள் ஒரு பன்னெண்டுலேருந்து பதிமூணு பக்கெட்டு போட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்பிக்கும். இவங்க வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட வாங்கி நம்மக்கிட்ட ஒரு நான்கு ஐந்து மாதங்கள் ஆகுது. வேலைன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா அப்படியே அருமையாக செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. நீங்கள் கேட்கலாம், இதுக்கு வந்து ஃப்ரண்ட் லோடர் போட்டுக்கலாமேப்பா அப்படின்னு. ஃப்ரண்ட் லோடர் போட்டிங்கன்னா மூணு ரூபா ஆகுங்க. உங்களுக்கு அது வேணும்னாலும் நம்மக்கிட்ட பண்ணிக்கலாம். ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. உங்களுக்கு வேலையை பொறுத்த வரைக்கும் இது ரொம்ப அருமையாகவே இருக்குங்க. அதிகபட்சம் விலையே நம்ம வந்து பார்த்திங்கன்னா பத்தடி ஹெவி முப்பத்தி நாலும் டபுள் ஹெவி வந்து பார்த்திங்கன்னா நாற்பதுக்கும் கொடுத்துட்ருக்குறோம். அதே மாதிரி குப்பை இறக்கிற இயந்திரமும் கொடுத்துட்ருக்கோம். இது தஞ்சாவூர் நீடாமங்கலத்துலேயும் கொடுத்துருக்கோம். அப்புறம் ஆத்தூர், தலைவாசல், தஞ் எல்லா பக்கமும் கொடுத்துருக்கோம். இதுலேயே வந்து பார்த்திங்கன்னா ஆகர்க்கம் கோபர் ஸ்ப்ரெட்ருங்க. இது வந்து பார்த்திங்கன்னா சென்னை பக்கத்தில் ஒரு விவசாயி வாங்கினாங்க. அவங்களும் வந்து பார்த்திங்கன்னா குழி ஓட்டிக்கிட்டு இருக்காங்க. தென்னங்கன்று நடுறதுக்கு, மாங்கன்று நடுறதுக்கு, மற்ற செடி கொடி வேலி போடுறதுக்கு எல்லாமே பண்ணிக்கிட்டு இருக்காங்க. உங்களுக்கு எந்த விவசாய கருவி தேவை அப்படின்னாலும் தெரியல தெரிகிற எண்ணுக்கு நீங்கள் தொடர்பு கொள்ளுங்கள். நம்ம வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா பக்காவாக பண்ணிக்கலாங்க. நன்றி, வணக்கம்ங்க.